பாஸ் என்ன பாஸ் இப்படி நைட் எஃபெக்ட்டோட ஓடி ஓடிட்டு இருக்கீங்க சார் அர்ஜென்ட் அது கிங்க பாஸ் இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஸ்பீடும் வேகமும் தேவைதான் ஆனா அதுல ஒரு சமுதாய அக்கறை வேணும்ல இல்ல அடே நீங்களா ஏன் நிக்கிறீங்க உட்காருங்க உட்காருங்க பாத்ரூம்ல தண்ணி வரல அதான் கொஞ்சம் லைட் ஆயிடுச்சு இப்போ தானடா உள்ளோடு தண்ணியை வாங்கி ஊத்துனி யோ ஆ வந்த கஸ்டமருக்கு டீ காஃபி ஏதாவது ஆடர் பண்ணியா சரிப்பா இப்போ பண்ணிடுறேன் நீங்கள் டீ சாப்பிட்டுட்டே வெயிட் பண்ணுங்க நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்

சொல்றேன் என் சொந்த ஊர் மீளவட்டம் கிராமம் பாரதி ராஜா படத்தில் வரா மாதிரி என் ஊர் அவ்வளோ அழகாக இருக்கும் கோயிலுக்கு அடுத்தபடியாக எல்லாரும் எங்கள் வீட்டை தான் மதிப்பாங்க அதுக்கு காரணம் எங்கள் அம்மா அவங்க பேரில் மட்டும் இல்லை நேர்லேயும் மகாலட்சுமி தான் இன்னைக்கு உன பாக்க வர போற மாப்பிளைக்கு உன்னை பிடிச்சி போய் நீ அவரோட சந்தோஷமா வாழணும் எங்க ஊர்ல யார் வீட்டுல நல்ல கரையை நடந்தாலும் எங்க அம்மாவை பார்த்து பூவும் போட்டு வாங்கிட்டு போவாங்க இந்த போட்டோல இருக்கிறது நானும் எங்க அண்ணனும் ஏய் அருதியா நீங்க انا விக்னேஷ் நானும் எப்பவுமே फ्रेंड्स மாதிரி இருப்போம். எங்க ரெண்டு பேருக்கும் எங்க அம்மா தான் உலகம். இய அண்ணான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்பப்பா அவன் பண்ற அட்வைஸ் தான் என்னால தாங்க முடியாது. கார்த்திக் ஏ நீ மட்டும் என்ன இன்ஷலை தூக்கி பின்னாடி போறே. ஏ கார்த்திக் என்ன அப்பா பேர் முன்னாடி போட்டா தான் アルファபெடிக் ஆர்டர்ல الاولى முதல் வர்வன். முதல் வருதுலாம் தேவ இல்ல. இன்ஷல்ல கூட வந்தா பேர் முன்னாடி வரக்கூடாது. டேய் கார்த்திக் அப்பப்பத்தை எல்லாம் प्रिபே பண்ணக்கூடாதுடா. ரொம்ப தப்புடா. உனக்கு வேணா அப்பாவா இருக்கலாம் ஆனா எனக்கு அவர் வில்லன் தான் அப்பா அப்பா இங்கிலீஷ் வராதுப்பா நேத்து தமிழ் வராதுனே இன்னைக்கு இங்கிலீஷ் வராதுங்கற அது என்ன பஸ் ரயில புடிச்சு வரோம் படிச்சாலாம்டா வரோம் எழுதுறோம் ஐயோ காலம் கத்தல நெய் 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 என்ன திட்டிட்டே இருக்கீங்க ஏங்க லீவ்ல கூடவா பாடம் படுத்துவீங்க பாய் முடி இவன நம்ம புள்ள தானே இவன் இப்படி படிக்கிறான் இது புள்ளையாது எழுதுறோம் இவங்க எல்லாம் எதுக்காக இப்படி ஓடி வராங்க தெரியுமா வெயிட் பண்ணி பாருங்க

அதுக்குதான் அந்த ஏற்பாடுலாம் ஓஹோ ஆ வாத்தியாருக்கு எத்தனை பையனுங்க ரெண்டு பையங்க ரெண்டு பையங்களையும் டாக்டர் ஆக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பணும் கணவன்டாரு அவர் விருப்பப்படி மூத்த பையன் டாக்டர் ஆகி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டான் அப்போ ரெண்டாவது பையன் இப்போ தான் ப்ளஸ் டூ எழுதியிருக்கான் நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அவனை மெடிக்கல் காலேஜ் சேர்த்து வரைக்கு தான் பெரிய ஊரில் வந்து வந்திருக்கான் நான் எழுதின எக்ஸாமுக்கு என்ன ரிசல்ட்னு எனக்கு தான் தெரியும் ஆனால் இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தா எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு ஐயோ அம்மா

இது என் மூத்த பொண்ணு ஐஸ்வரே ராய் இது என் ரெண்டாவது பொண்ணு சுஷ்மிதா சென்னு இங்கிலீஷ்ல பேசுகிடி மச்சாகிட்ட ஹலோ ஹவ் ஆர் யூ நீ ஃபைன் யூ ஃபைன் ஐஸ் ஓ இங்கிலீஷ்ல பேசு அல்லினா தேங்க் ஹாய் யூ பியூட்டிフル ஐ லவ் மீ அப்பா என்னடா குடி நீங்க அமெரிக்காவுக்கு பிளைன்ல ஏறنا உடனே இவ்வளவு கொண்டு போய் இங்கிலீஷ் குள்ள செத்துட்டா நாளைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில பாஸ் ஒரு பிரச்சனை இருக்க கூடாதுல நான் எப்பவும் எதை முன்னேத்திட்டே தான் செய்வேன் மா கார்த்திகேங்க டேய் விக்னேஷ் நான் இங்க இருக்கேன்டா டேய் அவ அவன் அண்ணன்டா விடுங்கப்பா அவன் இப்படி கூப்பிடுறத எனக்கு பிடிச்சிருக்கு சரி கார்த்திக் ஐஸ்வரியா டாடி பெரிய மாப்ளை நல்ல கவனிமா குடும்ப குடும்ப திஸ் இஸ் ஸ்பெஷல் ப்ளீஸ் யூ ஈட் இட் ஏ நீ என்ன வேடிக்கை பாத்துக்கிற சின்ன மாப்ளை நீ நல்ல கவனி யூ ஈட் இட் ஐயோ சின்ன மாப்ளை கூச்சப்படாம நல்லா சாப்பிடுங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இந்த விருந்து உங்களுக்காகத்தான் ஏன்னா நாளைக்கு பிளஸ் டூ ரிசல்ட் எப்படியும் நீங்க தான் ஸ்டேட் பஸ்ட் வர போறீங்க நீங்க ஸ்டேட் பஸ்ட் வந்த உடனே பத்திரிக்காரங்க டிவி காரங்க உங்களுக்கு விட மாட்டாங்க மாப்பிள அப்புறம் இப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியாது இல்ல அதனாலதான் முன்னேற்பாடா மச்சான் இன்னைக்கே இந்த விருந்தை வச்சிட்டாரு நல்லா போயிட்டு இருக்க சாப்பாடுல இப்படி நாட்டு வெடி கொண்ட குளத்தி போடுறானே பெரிய மாப்பிள்ளையே அமெரிக்காவுக்கு அனுப்புனீங்க அது நம்ம ஊருக்கு பெருமை அதே மாதிரி சின்ன மாப்பிள்ளைய டாக்டர் ஆக்கி இந்த ஊருக்கு வைத்திய பார்க்க நம்ம குடும்பத்துக்கு பெரிய மரியாதை கிடைக்கும் மச்சான் மாப்பிள்ள என் லட்சியம் என்னன்னா பெரியவன் அமெரிக்காவுக்கும் சின்னவன லண்டனுக்கு அனுப்பணுங்கிறதா மருந்து கண்டுபிடிக்கிற வேகத்தை விட வியாதி பரவுற வேகம் அதிகமா இருக்கு அதனாலதான் இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா நம்ம ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் சேவையா இருக்கும் அதனாலதான் இந்த முடிவெடுத்தேன் நான் பாஸ் பண்றதே சந்தேகம் இதுல ஃபாரினுக்கு வேற அனுப்புறாங்களாம் என்னமா அப்படி இப்படி யோசிக்கிறீங்க உங்க திறமை மேல மச்சோருக்கு அபார நம்பிக்கை ஐயோ இந்த தார்ட்டுங்க தலைய ஹம்ச பண்றானே எங்க போயிட்டான் அவன் டேய் கார்த்திக் என்னடா சொனக்கு இங்க வந்து நிக்கிற நான் உன்னை கீழ தேடிட்டு இருக்கேன் எல்லாம் ஒன்னால தான் என்னாலயா ஆமா நீ மட்டும் ஜாலி அமெரிக்கா கிளம்பி போயிட்ட நான் மட்டும் இங்க தனியா இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் வேணண்டா சாமி இந்த ஊரு நாடெல்லாம் நமக்கு ஒத்து வராது பேசாம நீ என்னை சேத் அமெரிக்கா கூப்பிட்டு போய்டு டே அப்பா அவனை யுகே அனுப்பணுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு மண்ணாட்டி யுகேயே வேணாம் பிகே வேணாம் அப்போ எம்பிபிஎஸ் டாக்டர் தி விக்னேஷ் நீயும் அப்பா மாதிரியே சுயநலவாத்தியாக இருக்கியாடா நம்ம வீட்டிலே ரெண்டு பேரும் டாக்டருக்கு படிச்சிட்டா மத்த மக்கள்லாம் எப்படிடா எம்பிபிஎஸ் படிப்பாங்க ஆ வீட்டுக்கு ஒரு ஆள் தான் டாக்டர் படிக்கணும்னு சட்டம்லாம் வரப்போதும் அதனால்தான் நான் பெஸ்ட்டு எக்ஸாமே ஏனோ தானே நான் எழுதி வச்சுருக்கேன் ஏனோ தானோண்ணா டேய் சும்மா காமெடி பண்ணாத நீ எப்படி எழுதனால நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வாங்க எனக்கு தெரியும் பேசாம்பா ம்

நீங்க போய் எப்படி டேய் போதும் நடிக்காத நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி எப்படியாவது மெடிக்கல் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துட்றேன் எனக்கு தெரிஞ்ச மினிஸ்டர் பி ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட பணத்தை கொடுத்து எப்படியா உனக்கு மெடிக்கல் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துறேன் ஆனா அந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர் தவிர்த்து யாருக்கும் தெரியக்கூடாது டேய் அங்க போயாச்சு சொல்லுங்க படுறா ஏன்னா இது பல பேரோட உயிர் சம்மந்தப்பட்டது ரொம்ப தேங்க்ஸ் இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுண்ண என் உ போட்டுருவாரு பாத்தீங்களா என் சின்னப்பா எடுத்திருக்க மார்க்க

என்னதான் பவர்ல இருந்தாலும் இவ்ளோ கேவலமான மார்க்குலாம் ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாதுயா இதுல ஐம்பதுல இருக்கு சார் உட்காருங்க தம்பி உங்களை மாதிரி பெரிய எடுத்து பசங்களுக்குலாம் சூத்துறதுக்கும் சோறு நேரம் பத்தாது இதுல எங்க இருந்து நீங்க படிச்சு சரி அப்ளிகேஷன்லாம் எல்லாம் போட்டீங்க சார் பேரு கார்த்திகே அப்ளிகேஷன் நம்பர் பத்தாயிரத்தி பதினஞ்சு இதுல அப்ளிகேஷன் நம்பரையும் பேரையும் எழுதி கொடுங்க கார்த்திக் ஏ பத்தாயிரத்தி பதினஞ்சு என்னங்க சார் பொறப்படுங்க தம்பி நான் பாத்துக்கிறேன் சரிங்க சார் ஹலோ அமைச்சர் தான் பேசுறேன் அப்பனே திருச்செந்தூர் முருகா நீ தான் எப்படியாவது இந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்க வச்சு அப்பா சாமி கிட்ட இருந்து என்ன காப்பாத்தணும் போஸ்ட்மேன் எனக்கு இன்னைக்கு வரலப்பா என்ன தம்பி சொல்ற அட்மிஷன் போடலையா அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே யோ ஆரமா இருக்க ஒரு போன் போடியா சார் வணக்கம் சார் அமைச்சர் உங்ககிட்ட பேசணுமா இந்தங்க ஐயா வணக்கம் அரமார் வணக்கம் ஐயா நான் ஒரு அட்மிஷன் சொல்லிருந்தேனே போட்டீங்களா போட்டீங்க ஐயா அப்ளிகேஷன் நம்பர் 1015 தானே ஆமா ரொம்ப நன்றி வணக்கம் சார் இந்த நம்பர் 10015 சார் நீங்க 1015 னு சொல்றீங்க 10015 ஆ என்ன தம்பி விளையாடுறியா நீ என்ன நம்பர் எழுதி கொடுத்திருக்கான்னு பாரு நல்லா பாரு சார் ஒரு சைபரை காணும் சார் என்னது சைபரை காணுமா சார் சாரி சார் ஏதோ ஒரு ஞாபகத்துல நம்பரை மாத்தி எழுதி கொடுத்துறேன் சார் ஒரு போனை போட்டு அந்த அட்மிஷனை கேன்சல் பண்ணிட்டு என்ன எப்படியோ சேர்த்து விடுறங்க சார் போட்ட அட்மிஷனை கேன்சல் பண்றதா வெளிய போயா சார் ப்ளீஸ் சார் போயா சார் சார் போயா வேண்டாம் சார் சார் இல்ல வா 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 சத்தம் படாம வா என்ன தம்பி மினிஸ்ட்ரிட்ட போய் இப்படி பேசுற இது மெடிக்கல் காலேஜ் விவகாரம் நாளைக்கு விஷயம் வெளியே தெரிஞ்சா கோர்ட் போலீஸ் மீடியா ஏகப்பட்ட சிக்கல் உருவாயிடும் நான் அமைச்சர் கிட்ட சொல்லி உனக்கு வேற ஒரு கலையில அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன் அதுக்கு நீ இன்னொரு ஐம்பது லட்சம் ரெடி பண்ணு நூறு ஐம்பது லட்சமா நான் பஸ் படம் ஓடிக்கிறப்போ டக்குன்னு பிலிம் வந்த மாதிரி பாயவே நிறுத்திட்டீங்க வேலை சொல்லுங்க வாய முடியா என்டா கார்த்திக் நீ வந்து அந்த மந்திரி வீட்டுல உடனே கலெக்ட் பண்ண வேணாமாடா எதுக்கு எங்க அண்ணன் கிட்டயும் அடி அண்ணன் கிட்டயா நான் மார்க்கு கம்மியா ஆகனாலே எங்க அப்பா உதப்பான் இதுல பண வேற தொலைஞ்ச போச்சுன்னு சொன்னா எங்க அண்ணன் சேர்ந்து இல்ல அதனால தான் காலேஜ்ல சேர்ந்துட்டேன்னு ஒரு பொய்ய சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டேன் நான் சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பி நாப்பத்தெட்டு மாசமா பணம் அமிச்சுட்டு இருக்கான் இன்னும் அஞ்சு மாசம் தான் அதுக்கப்புறம் கோர்ஸ் முடிஞ்சிச்சுன்னு இன்னொரு பொய்ய சொல்லிட்டு லண்டன்ல போய் செட்டில் ஆயிடுவேன் நான் லண்டன்ல போய் செட்டில் ஆகணுங்கிறது தானே எங்க அப்பனோட லட்சியம் நாலு வருஷம் ஆச்சு உன்னை பார்க்க ஒரு பய கூட விளையாடா والله தடவை வந்தாங்க ஏண்டா கார்த்திக் நாங்க எப்ப வந்தாலும் இந்த கேண்டீன்ல ஒரு காபி வாங்கி கொடுத்துட்டேன் எங்களை அம்ச்சிற என்னமா செய்ய சொல்லற நான் கிளாஸ் ரூம்ல இருந்தா யாரையுமே பார்க்க முடியாது சரி சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் நீங்க வாழ்க்கை மறக்கவே மாட்டேன் மறக்கவே மறக்காத ஆனா பேச கட்டிட்டு போ

நியாயமான ஒரு வட்டியை போட்டு வசூல் பண்ணிட்டு நாங்க கிளம்புறோம் நீங்க போங்க பாஸ் அந்த பொண்ணு இப்ப கிளாஸ்ல இருக்கும் ஈவினிங் வாங்க நானே கூட்டி போய் காட்டுறேன்